Sivakarthikeyan and கமலோட அடுத்த காம்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் எஸ்கே அண்ட் கமலோட காம்போல வெளிவந்த படம் தான் அமரன். அது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே மாதிரி சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ல டெபியூ டைரக்ட் டைரக்ஷன்ல ராதிகா சரத்குமாரோட நடிப்புல தாய் கிழவி அப்படின்னு ஒரு படத்தோட டைட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்டே ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். பர்டிகுலரா சொல்லணும்னா ராதிகா சரத்குமாரோட அந்த ஒரு லுக் ரியல் லைஃப் எண்பது வயது மூதாட்டி மாதிரி அவ்வளோ ரியலிஸ்டிக்கா பவர்ஃபுல்லா இருந்துச்சு. தியேட்டர்ல அந்த ரியல் தாய் கிழவி பிரசன்ஸை பாக்குறதுக்கு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா இதுல சோகம் என்னன்னா அந்த படத்தோட ரிலீஸ் டேட் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கிற அந்த நேரத்துல அதே டைரக்டரோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கும் சிவகார்த்திகேயன் கமிட் ஆயிருக்காரு. இந்த முறை ப்ரொடக்ஷன் ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல், அதாவது கமல்ஹாசனோட பேனர். ஸோ செகண்ட் டைம் அமரனுக்கு அப்புறம் இவர் கமல்ஹாசன் கூட கை கொடுக்கிறாரு. நேத்து அந்த ப்ராஜெக்டோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, டைட்டில் சேயோன். அதுக்கப்புறம் இன்னைக்கு, அதாவது சிவகார்த்திகேயனோட பர்த்டே ஸ்பெஷலா இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்டரும் கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் கிளிம்ஸும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது எஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு பர்த்டே ஃபெஸ்டிவல்னே சொல்லலாம். அதுலயும் ஹைலைட் என்னன்னா சிவகார்த்திகேயன் தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போஸ்டரை ஷேர் பண்ணி அந்த கிளிம்ஸ் லிங்க் அட்டாச் பண்ணி ரொம்ப எமோஷனலா ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. அது என்னன்னா, என்னை ரசிப்பவர்களுக்காக, என்னை நேசிப்பவர்களுக்காக, என்னை விட என்னை பற்றி அதிகம் யோசிப்பவர்களுக்காக, என் ரசிகர்களுக்காக, என் சகோதர சகோதரிகளுக்காக சேயோன் சூரசம்ஹாரம் லோடிங் அப்படின்னு ஒரு கேப்ஷன் போட்டிருந்தாரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாரும் ஃபுல் கூஸ்கம் மோடுக்கு போயிட்டாங்க. இப்ப கொஸ்டின் என்னன்னா, இந்த சேயோன் என்ன லெவல் மாசா இருக்கும், சூரசம்ஹாரம் எப்படி அன்ஃபோல்ட் ஆகும்? Let's wait and see. The real Soorasamharam on screen from October twenty twenty six.